காக்கா முட்டை படத்தின் இயக்குனர் மணிகண்டனின் உசிலம்பட்டி வீட்டில் திருடப்பட்ட விருதுகளை திருடர்கள் திருப்பி வைத்துவிட்டு உங்கள் உழைப்பு உங்களுக்கே என மன்னிப்பு கடிதம் எழுதி வைத்துவிட்டு சென்றது போல் மற்றொரு சம்பவம் சாத்தான்குளம் அருகே அரங்கேறியுள்ளது. தோட்டத்தில் கட்டப்பட்டிருந்த மாடுகள் திருடப்பட்ட நிலையில் அதை மாட்டின் உரிமையாளர் 4 நாட்களாக தேடி வந்தார். மாடு கிடைக்காத நிலையில் போலீசில் புகார் அளித்து தேடி வந்த நிலையில் காட்டுப்பகுதியில் மாடுகளை கட்டி வைத்துள்ளதாக ஒரு அட்டையில் எழுதி மாட்டின் உரிமையாளர் தோட்டத்தில் கட்டிவிட்டு சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காட்டுப்பகுதியில் இருந்து உரிமையாளர் மாட்டை மீட்டுள்ளார். லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள மாட்டை திருடிய திருடர்கள் திருப்பி ஒப்படைத்தது ஏன்? தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள ஞானியார் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் பட்டுராஜ். விவசாயம் செய்து வரும் இவர் நாகர்கோவில் திருச்செந்தூர் பிரதான சாலையில் அமைந்துள்ள அவருக்கு சொந்தமான தோட்டத்தில் மாடுகளை வளர்த்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை மாடுகளுக்கு தீவனம் வைத்துவிட்டு தோட்டத்தின் முகப்பு வாசலை பூட்டிவிட்டு பட்டுராஜ் வீட்டிற்கு சென்றுள்ளார். மறுநாள் அதிகாலை மீண்டும் தோட்டத்திற்கு சென்று பார்த்தபோது தோட்டத்தில் இருந்த 4 மாடுகளில் 2 மாடுகளை காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் அருகில் உள்ள இடங்களுக்கு சென்று மாடுகளை தேடியுள்ளார். ஆனால் எங்கும் மாடுகள் கிடைக்கவில்லை. இதனால் தனது மாடுகளை சந்தையில் விற்க யாராவது திருடிச் சென்றிருக்கலாம் என்ற சந்தேகமடைந்து திருநெல்வேலியில் மேலப்பாளையம் சந்தைக்கு சென்று தேடியுள்ளார். அங்கே சுமார் 300 மாடுகளுக்கு மேலாக இருந்துள்ளது. ஆனால் அங்கும் அவரது மாடு இல்லாததால் வருத்தத்துடன் மீண்டும் வீட்டிற்கே திரும்பியுள்ளார். அதன் பின்பு சாத்தான்குளம் காவல் நிலையத்திற்கு சென்று தனது மாடுகளை யாரோ திருடிவிட்டார்கள் என்று கூறி புகாரும் அளித்துள்ளார். இந்த நிலையில் நேற்று காலை வழக்கம் போல் தோட்டத்திற்கு சென்றபோது தோட்டத்தின் முகப்பு வாசலில் ஒரு அட்டையில் உங்களுடைய மாடு சங்கரன் குடியிருப்பு முன்னாடி புளிய மரத்தில் கட்டியுள்ளது என்ற வாசகம் எழுதிய அட்டை ஒன்று தொங்கிக் கொண்டிருந்துள்ளது. இதனால் உடனடியாக பட்டுராஜ் சங்கரன் குடியிருப்பு பகுதிக்கு சென்று பார்த்தபோது காணாமல் போன 2 மாடுகளும் அங்கே புளிய மரத்தில் கட்டியிருந்ததை பார்த்து மகிழ்ச்சியடைந்தார். பின்னர் புதுக்குளம் பஞ்சாயத்து தலைவர் பாலமேடு என்பவருக்கு தகவல் கொடுத்து அவர் மூலமாக அங்கிருந்து தனது 2 மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு தனது தோட்டத்திற்கு சென்றுள்ளார். ஆனால் தற்போது வரை அந்த மாடுகளை யார் திருடினார்கள், 4 நாட்களாக மாடு எங்கே இருந்தது என தெரியவில்லை. உள்ளூரைச் சேர்ந்தவர்கள் துணையுடன் யாராவது திருடியிருக்கலாம் என்றும் பட்டுராஜ் போலீசில் புகார் அளித்ததால் அவர்கள் மாட்டை திருப்பி கொண்டு வந்து கட்டியிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் சாத்தான்குளம் காவல்துறையினர் CCTV காட்சிகளை ஆய்வு செய்து மாட்டை திருடியவர்களை கண்டுபிடித்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பட்டுராஜ் கேட்டுக் கொண்டுள்ளார்.
மணி தோட்டத்துக்கு வரும்போது தோட்டத்தில் ஒரு அட்டையில் எழுதி வச்சுருக்காங்க. எழுதி வச்சு உங்கள் மாடு சங்கரன்குடியிருப்பு ஹெவிக்கு எதிர்த்தால இட்டமொழிக்கு கிழக்க அப்படின்னு சொல்லி ஒரு எழுகை போட்டு 2 புளிய மரத்தில் கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை எழுதி வச்சுருக்காங்க.
அதை நான் பற்றி அதே போல் போய் பார்க்க போகும்போது அங்கே மாடு இருக்குது. மாடை கைப்பற்றி பஞ்சாயத்து தலைவர் மூலமாக அவங்களும் வந்திருந்தாங்க, பத்திரிகை ரிப்போர்ட்டர்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்க மூலமாக வந்து தோட்டத்தில் கட்டியாச்சு. போலீஸ் எனக்கு எந்த உதவியும் பண்ணலை, எந்த சிசிடிவி கேமராவும் பார்க்கல. நாங்கள் தான் சிசிடிவி கேமரா தனியாக நாங்களே மூவ் பண்ணி பார்த்து தஞ்சை நகரம் ஆலங்கநகரெல்லாம் பார்த்தோம், ஒன்றும் அதில் இல்லை. திரும்ப இதேமாரி களவுகள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. போலீஸ் வந்து ரொம்ப மெத்தன போக்காக இருக்காங்க. இதேமாதிரி இதுக்கு மேலே களவு நடக்கக்கூடாது. எனக்கு இந்த களவெடுத்த நபரை கட்டாயம் போலீஸ் எனக்கு பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
மாட்டின் உரிமையாளர் போலீசில் புகார் அளித்ததால் மாடுகளை திருடர்கள் திருப்பிக் கொடுத்தார்களா அல்லது வேறு என்ன காரணம் என விசாரணை நடைபெற்று வருகிறது. லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புடைய மாடுகளை திருடிய திருடர்கள் அந்த மாடுகள் இருக்கும் இடத்தை போர்டில் எழுதி வைத்து திருப்பிக் கொடுத்த சம்பவம் சாத்தான்குளம் பகுதியில் பரபரப்பாக பேசப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.